வணக்கம். ambedkar பற்றிய இந்த amitshahவினுடைய பேச்சு வந்து இந்திய அளவில் வந்து எந்த அளவு மிகப்பெரிய ஒரு போராட்டங்களுக்கு வழிவகுத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது பற்றிய நிறைய காணொலிகளும் வந்துடுச்சு. இப்போ நாம் இதில் குறிப்பிட விரும்புகிறது என்னென்னா, இந்த bjp Sangh Parivar அமைப்புகள் வந்து ambedkarஐ வந்து தங்களுக்கு ஆதரவாக முன்னிறுத்துவது அல்லது அவர் சார்ந்த பெருமைகளை பறைசாற்றுவதாக சில நினைவு சின்னங்களை அமைப்பது, அதேமாதிரி ஓட்டு அரசியல் டைமில் வந்து அவரை பற்றி புகழ்ந்து பேசுவது எல்லாமே வந்து அவர் மேலே உள்ள நன்மதிப்பாலேயோ இல்லை அவருடைய கருத்தியலால் கவரப்பட்டு இவங்க இதெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ப முடியாது. அதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இது வந்து இவர்களுடைய ஓட்டு அரசியலினுடைய ஒரு பகுதியாக, அதை tokenism அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒருத்தரை வந்து ஒரு ஐக்கானை வந்து தூக்கி பிடிக்கிறது எதுக்குன்னா அவரை வச்சு ஏதாவது பொதுமக்கள் மத்தியில் ஒரு பலன் அடையலாம் அப்படிங்கிற அந்த tokenism தான் வந்து amitshah பேச்சிலேருந்து வெளிப்படுறத அங்கே பார்க்குறோம். ஆக வந்து உள்ளுக்குள்ளே வந்து இந்த வலதுசாரி அமைப்புகளுக்கோ இல்லை BJPக்கோ வந்து ambedkarஐ வந்து பாராட்டணும், புகழணும், அவருடைய கொள்கை வழி நடக்கணும், அவருடைய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணுங்கிற அந்த எண்ணம் துளி கூட கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ வன்மம் வந்து இப்போ ஒரு amitshah மனசுலேயே இப்படி ஒரு வன்மம் இருக்குன்னா பார்த்துங்க, என்ன என்ன ambedkar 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 ambedkarனு சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? அது வேலை கடவுள் பேரை சொன்னால் மோட்சத்துக்காக போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த ஒரு வன்மம் தெரித்த இதை வந்து பாராளுமன்றத்திலே பேசுகிறாங்கன்னா, இவரை போன்ற இந்த bjp தலைவர்கள் அல்லது வலதுசாரி சங்கிகளுக்கு ambedkar பற்றிய எவ்வளோ ஒரு கெட்ட எண்ணம் இருந்திருக்கு பாருங்க. அந்த கெட்ட எண்ணத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரி அவர் பேரை எத்தனை தடவை சொன்னதுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக இவங்களுக்கு அந்த tokenism மட்டுமே இருந்ததே ஒழிய இவர்களுக்கு ambedkar பேரில் உண்மையான ஒரு மரியாதை கிடையாது, இல்லது அவரை கடைபிடிக்க வேண்டும் என்ற நோக்கம்லாம் இவங்களுக்கு கிடையாதுங்கிறது முதல்ல நம்ம பதிவு பண்ண விரும்புகிறோம். ரெண்டாவது வந்து இப்போ இந்த வன்ம பேச்சினுடைய ஒரு அடிப்படை என்னவாக இருக்க முடியும்னா, இவங்க இந்த மூன்றாவது எலெக்ஷன் நடந்தது பாருங்கள், இப்போ 2024 எலெக்ஷனில் இவங்க நினச்சது என்னன்னா, இவங்க அப்சல்யூட் மெஜாரிட்டி வந்தால் இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய பேசிக் டெனட்ஸ் இருக்குது பாருங்கள், அதை எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருந்தது. ஸோ அதை சார்ந்து தான் இவங்க நகர்ந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ வந்து இங்கே ஆர்டிகல் 370 ரிமூவலாக இருக்கட்டும், இல்லை காஷ்மீரை உடைச்சதாக இருக்கட்டும், இதெல்லாமே அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இவர்கள் தொடுத்த போர்கள் தான் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த நல்ல விழுமியங்களுக்காக தான் ambedkar நின்னார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் எதற்காகலாம் நின்றாரோ அந்த விழுமியங்களை தகர்த்தெறிவு தான் பாஜக வலதுசாரி அரசியலினுடைய ஒரு முக்கிய நோக்கமாக இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து இந்த இவருடைய இந்த வன்ம பேச்சிலேருந்து நமக்கு வெளிப்படுகிறது. அரசமைப்பு சட்டத்தை வந்து எந்த அளவு அவங்க தூக்கி எறியணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அதை இயற்றிய அதனுடைய ஆசிரியராகிய ambedkar மீது இவ்வளோ ஒரு வன்மத்தை கக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம மிக எளிதில் புரிஞ்சிக்கலாம். மூன்றாவது, இந்த இவர் amitshah பேசுனதனுடைய விளைவாக இப்போ என்ன நடந்திருக்குன்னா, கொஞ்சம் கொஞ்சம் ambedkarஐ கம்மியாக படித்தவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வுக்கு பிறகு அவரை பற்றி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் என்ன செஞ்சாருங்கிறத நெட்டுகள்லையும் அங்கேயும் இங்கேயும் தோண்ட ஆரம்பித்து எல்லாருமே வந்து அவர் என்ன தான் செஞ்சார், எதுக்கு அவர் மேலே இவ்வளோ இவ்வளோ வன்மத்தை இவர் கக்குறாரு இந்த amitshah அப்படிங்கிறத பற்றி ஓபிசிஸ் தான் மெயினாக ஓபிசி அண்ட் எஸ்சிஎஸ்டிஸ் ஏற்கனவே நிறையா ambedkarஐ பற்றி படிச்சிருக்காங்கன்னு வைங்க, அவங்களுக்கு அவரை பற்றி தெளிவான ஒரு அர்த்தம்லாம் தெரியும். ஆனால் ஓபிசியில் வந்து இப்போ amitshah பேசின பிறகு தான் வந்து நிறைய பேர் என்ன தான் அப்படி ambedkar சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தகவல்கள் வருகின்றன. அந்த வகையில் வந்து இந்த amitshahவின் வன்ம பேச்சு என்பது ஒரு ambedkarஐ பற்றிய ஒரு அவேர்னஸ், ஒரு ஃபர்தர் அவேர்னஸ், இன்னும் தெளிவான ஒரு நல்ல உணர்வு அல்லது தெளிவான ஒரு புரிதலுக்கு இந்த நிகழ்வு கொண்டு போயிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அவங்க கட்சி அவரை டோக்கனிசமாக நினச்சா கூட மக்கள் வந்து ambedkarஐ வந்து ஒரு நல்ல தலைவராகவும் நல்ல வழிகாட்டியாகவும் தங்களுக்காக உழைத்த மிகப்பெரிய அர்ப்பணிப்பாளராகவும் தான் மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறது இப்போ இந்த போராட்ட நிகழ்வுகள்லேருந்து நம்ம பார்க்குறோம். அதிலும் குறிப்பாக தென்னிந்தியாவில் வந்து மொத்த தென்னிந்தியாவும் வந்து அவங்க நினச்சே பார்க்கல, அதாவது இந்த மாதிரி போராடுவாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த போராட்டங்கள், இந்த எளிய மக்கள் முன்னெடுத்திருக்கிற போராட்டங்கள்லாம் வச்சு நீங்கள் பார்க்கும்போது, அதே மாதிரி கருத்து பரிமாற்றங்கள், amitshah பேசின பிறகு அதுக்கு எதிர்வினையாக பரப்பப்பட்ட உரைகள், அது சம்பந்தமான உரையாடல்கள், காட்சி படிமங்கள், இதெல்லாத்தையும் நீங்கள் வச்சு பார்க்கும்போது மக்கள் ambedkarஐ பற்றி தெளிவு பெற்றிருக்கார்கள் அப்படிங்கிறதான் நம்ம இதுலேருந்து சொல்ல விரும்புகிறோம். ஏதோ ஒன்று அவர் செய்ய போய் amitshah அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கவுண்டர் ப்ரொடக்டிவ் ஆகிட்டு போச்சு. ஆனால் பொதுமக்களுக்கு அது ஒரு தெளிவான ஒரு தேடலை நோக்கிய ஒரு பயணமாக இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து இந்த ambedkar இன்சிடென்ட்லேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. மக்கள்லாம் வந்து கொண்டாடுறாங்க ambedkarஐ. இப்போ இந்த நிகழ்வுக்கு பிறகு நான் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓஹோ, அப்போ இவங்க வந்து நம்மளை வந்து ambedkar ஐ புகழ்ந்தது, அவருக்கு நீண்ட சிலைகள் வைக்கிறது, இல்லை அவருக்கு நினைவு சின்னங்கள் அமைக்கிறது, இது எல்லாமே ஓட்டுக்காக தான் இவங்க பண்ணுறாங்க. நிறையா அவர் மேலே வந்து உள்ள அன்போ இல்லை அவர் மேலே உள்ள மரியாதை, அவரை கடைபிடிக்கணுங்கிற நல்லெண்ணத்தோடெல்லாம் இவங்க செய்யலை அப்படிங்கிறத வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டது தான் வந்து இந்த என்டையர் எபிசோடோட முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறோம். கூடுதலாக வந்து இன்னும் ஒன்று நம்ம அப்சர்வ் பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த அரசமைப்பு சட்டத்தை இவர்கள் மாற்ற நினைத்தால் அதற்கு வந்து மிகப்பெரிய அடி கிடைக்கும் என்பதை வந்து இப்போ வந்து BJPயும் வலதுசாரி சங்கிகளும் இப்போ ரொம்ப புரிஞ்சுக்கிட்டாங்கங்கிறதும் நமக்கு இப்போ வர நிகழ்ச்சிகள்லேருந்து நம்ம தெரிய முடிகிறது. எப்படின்னா, இதை நான் எப்படி அடித்து சொல்கிறேன்னா, நம்ம வந்து சும்மா அவருடைய ஒரு பேரை சொல்கிறதுக்கே இவ்வளவு எதிர்வினைகள் வரும்போது அவருடைய அந்த கான்ஸ்டியூஷனையே நம்ம மாற்றி அமைக்கலாம், இது ஒரு மனுஸ்மிருதி பேஸ்டு கான்ஸ்டியூஷனாக இதை மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது, இன்னும் இருக்குது. ஏன்னா அவங்க அதை நோக்கி தான் நகர்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ அவங்களுக்கு அந்த நம்பர்ஸ் இல்லை, பாராளுமன்றத்தில் நம்பர்ஸ் இல்லாதால அவங்க தவிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஆக அவங்களுக்கு எதிர்காலத்தில் இந்த நம்பர்ஸை கொடுத்தோம்னாவே இது ஆபத்தாக தான் முடியுங்கிறது வந்து மக்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கு. இதை 2024 எலெக்ஷன்லேயே அவங்க தெளிவுபடுத்தினாங்க. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் பண்ண ஒரு அட்டகாசம், அதேமாரி அவங்க கண்டும் காணாமல் இருந்தது. மற்றபடி வந்து இவங்க பண்ண சில பெட்டி பாலிடிக்ஸ்லாம் சேர்ந்து தான் வந்து இப்போ இந்த அவங்களுக்கு இந்த ஆட்சியை கொடுத்துருக்கு. அதாவது யார், சந்திரபாபு நாயுடுடைய சப்போர்ட்டு ப்ளஸ் நிதிஷ்குமாருடைய ரெண்டு பேருடைய சப்போர்ட்டின் மூலம் தான் ஓட்டிகிட்டு இருக்குது இந்த அரசாங்கம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஒன் நேஷன் ஒன் போல் கூட பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அதுக்கு வந்து ரெண்டு அவையிலையுமே வந்து கிளியர் மெஜாரிட்டி கிடைக்குமா, அப்படியே கிடைச்சாலும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்கிறது வந்து எதிர்கட்சிகள் விடமாட்டாங்க அப்படிங்கிறதும் இப்போ தெரிஞ்சிருக்கு. ஆக ambedkarஐ தொட்டால் நீ அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் வந்து இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கொள்ள விரும்புகிற கருத்தாக இருக்குது. அதே மாதிரி அவர் வந்து வெறுமனே வந்து ஒரு பேர் மட்டும் கிடையாது, அந்த பேருக்கு பின்னணியில் ஒரு அதிகார பலம் இருக்குது, மக்களோட அதிகாரம் அதில் அடங்கியிருக்கு, மக்களுடைய நம்பிக்கை அதில் இருக்குது. நம்ம அதை அனாவசியமாக கை வச்சோம்னா எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர் பேரை நம்ம கேவலப்படுத்த நினச்சோம்னா நமக்கு எதிரடி மக்கள்கிட்டேருந்து பலமாக இருக்கும், பலமான அடி தான் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து எளிய மக்கள் புரிய வச்சுருக்காங்க amitshahவுக்கும். modi உண்மையிலே பயந்து போயிட்டார். இது modi எதிர்பார்க்கல இந்த அளவு வந்து இதுக்கு இவ்வளோ சும்மா ஒரு நூல் விட்டு பார்த்தாருன்னு நினைக்கிறேன் amitshah. ஆனால் இப்போ அதனுடைய எதிர்வினை எவ்வளோ மோசமாக இருக்குது, மக்கள் எவ்வளோ ambedkar பேரில் அவ்வளோ அன்பாக இருக்கிறாங்க, அது எல்லா மக்களையும் எப்படி ambedkar reach ஆகியிருக்காரு அப்படிங்கிற இந்த விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டதன் மூலமாக இந்த அரசமைப்பு சட்டத்தில் கை வைக்கிறதுக்கு திரும்பவும் யோசிப்பாங்க bjp மற்றும் வலதுசாரி சங்கிகள். அதே மாதிரி வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிரான அரசியலை செய்கிறதுக்கும் இவங்க கொஞ்சம் யோசித்து பார்க்குறதுக்கு தான் இந்த நிகழ்வு வந்து அவங்களுக்கு ஒரு ரிமைண்டராக மாறி இருக்குது அப்படிங்கிறதோட நம்ம இந்த பதிவை முடித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.